Hi viewers, welcome to Tamil360 TV. வேப்பிலையை வச்சு குதிகால் வெடிப்பை எப்படி சரி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குதிகாலில் வெடிப்பு இருந்தால் நடக்கிறப்ப ரொம்ப வலியாக இருக்கும். பனிக்காலத்துலேயும் சம்மர்லேயும் எல்லா சீசன்லேயுமே பாதத்தில் ஏற்படுற வறட்சினால தான் வெடிப்பு வருது. அடுத்து இன்னொரு காரணம் நல்லா க்ளீன் பண்ணாமல் இருக்கிறது. வீட்டில் இருக்க சில பொருட்களை வச்சு குதிகால் வெடிப்பை சரி செஞ்சிடலாம். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன், மஞ்சள் தூள். வேப்பிலையில் அளவு கடந்த ஆன்டிபாக்டீரியல் தன்மை இருக்குது. இது இறந்த செல்களையும் சருமத்தில் காயத்தையும் சீக்கிரமாக சரி பண்ணிடும். தொற்றுகளில் இருந்து கால்களை பாதுகாக்கும். அடுத்து மஞ்சள் தூள். மஞ்சள் இயற்கையாகவே ஒரு கிருமி நாசினி. இதில் இருக்க ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸும் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் குதிகாலில் தேங்கி இருக்க டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணி வலிகளில் இருந்து நிவாரணம் கொடுக்கும். ஓகே, இப்போ பேக் ரெடி பண்ணிக்கலாம். வேப்பிலையும் மஞ்சளையும் சேர்த்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இப்போ வேப்பிலையை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். உங்களுக்கு ஃப்ரெஷ் வேப்பிலை கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் வேப்பிலை பவுடராக கிடைக்கும், அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூட எடுத்து வச்சிருக்க மஞ்சளையும் ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் கஸ்தூரி மஞ்சள் எடுக்கல, வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் தான். இந்த மஞ்சள் தூள் நாங்களே அரைச்சிக்கிட்டது தான். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், பத்தலைன்னா மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நைஸாலாம் அரைக்க தேவையில்ல, இந்த அளவுக்கு கொஞ்சம் தரிசு தரிசாக இருந்தாலே போதும். ஓகே, இப்போ பேக் ரெடி. இந்த பேஸ்ட் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று செய்யணும். ஒரு டப்பில் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த தண்ணியில் அரை எலுமிச்சை சாறு புழிஞ்சு விட்டுக்கணும். புழிஞ்சு விட்டுட்டேன். இப்போ ரெண்டு காலையும் டப்புக்குள்ளே வச்சுக்கணும். வைக்கிறதுக்கு முன்னாடி பாருங்கள் என் காலில் எவ்வளோ பனி வெடிப்பு இருக்குன்னு. ஒரு 15 நிமிஷம் காலை உள்ளேயே ஊற வைக்கணும். அப்போ தான் காலில் இருக்க அழுக்கும் டெட் செல்ஸும் ஊறி சீக்கிரமாக வெளியில் வரும். ஓகே, 15 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். கால் நல்லா ஊறட்டும். இப்போ 15 நிமிஷம் கால் நல்லா தண்ணியில் ஊறிடுச்சு. இந்த லெமனோட தோலை வச்சு தேய்ச்சிக்கிறேன். இந்த லெமன் தோலை வச்சு தேய்ச்சோம்னா நகத்தில் இருக்க அழுக்கெல்லாம் சுத்தமாக வந்துடும். பனி வெடிப்பு இருக்கிற இடத்துலையும் லெமன் தோலை வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க.
இப்போ லெமன் தோலை வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சிட்டேன். அடுத்து ப்ரஷ் யூஸ் பண்ணி தேய்ச்சிக்கணும். இந்த மாதிரி பனி வெடிப்பு இருக்கிற இடத்துல நல்லா தேய்ச்சிக்கோங்க. பனி வெடிப்பு அதிகமாக இருக்கிற இடத்துல இந்த சைடு வச்சு தேய்ங்க. ஓகே, இப்போ இந்த பேக்கை குதிகாலில் வெடிப்பு இருக்கிற இடத்துல நல்லா அப்ளை பண்ணிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பனி வெடிப்பு இருக்கிற எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை பனி வெடிப்பு இருந்த இடத்துல அப்ளை பண்ணிட்டேன். அரை மணி நேரம் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் கால் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ பேக் நல்லா காஞ்சிருச்சு. காலை வாஷ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ காலை வாஷ் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பேக் போடுறதுக்கு முன்னாடி கால் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு. டைம் இருக்கவங்க டெய்லியுமே இதை ஃபாலோ பண்ணுங்கள். 15 நாள்லேயே வெடிப்பு இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அதோட டெய்லியும் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி மாட்டு வெண்ணெயோ இல்லை விளக்கெண்ணையோ பாதங்காலில் அப்ளை பண்ணிவிட்டு 5 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிங்கன்னா பாதம் வறண்டு போகாது, பனி வெடிப்பும் வராது. நீங்களும் இந்த வேப்பிலை பேக்கை உங்களோட குதிகால் வெடிப்பு பிரச்சனைக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ்360 டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.